கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த புதிய ஆண்டிலே முதல் ஆராதனையிலே நாம் பங்கெடுக்க கர்த்தர் உதவி செய்தார். அல்லேலூயா. பாடல் வேளை, ஆராதனை, ஜெப வேளை, ஸ்தோத்திர வேளை எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
நாம் புதிய ஆண்டுக்குள்ளாக கடந்து வந்திருக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். உங்கள் யாவருக்கும் என் புத்தாண்டு வாழ்த்துக்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
நன்றி.
Praise the Lord. இந்த புத்தாண்டு வாக்குத்தத்தம் என்று சொல்லி எடுக்கிற பொழுது வாக்குத்தத்தங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்குள் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒரு வாக்குத்தத்தத்துக்கும் இன்னொரு வாக்குத்தத்தத்துக்கும் தொடர்பு இருக்கிறது. வேத வசனங்கள்லாம் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஒரு வசனத்தை நாம் பின்பற்றினால் எல்லா வசனங்களும் சேர்ந்து வந்துடும். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமா, ஒரு நூடுல்ஸ் போல, ஒரு மேகி பாக்கெட்ல இருந்து ஒரு நூடுல்ஸ் நாம தயார் பண்ணும் பொழுது ஒன்றை எடுத்தால் எல்லாமே சேர்ந்து வரும். அல்லேலூயா. அதுபோல வேத வசனங்களில ஒன்றிலே நாம் சரியாக இருப்போம் என்று சொன்னால் எல்லாவற்றிலும் நமக்கு பின்னால் அத்தனை வசனம் நமக்கு உதவி செய்ய ஆயத்தமாய் இருக்கின்றன. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப வாக்குத்தத்தங்கள், இப்ப இங்க உள்ள பைபிள்ல வாக்குத்தத்தங்கள்லாம் ஆண்டவர் ஏற்கனவே பரிசுத்தவான்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குத்தத்தங்கள். ஒருவேளை இந்த காலகட்டத்திலும் நம்முடைய தேவன் ஜீவன் உள்ளவராயிருக்கிறார். நமக்கு புதிய வார்த்தைகளை கொடுத்து வேதத்தோடு சம்பந்தப்படுத்தி நமக்கு வாக்குத்தத்தங்கள் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆனா பழைய ஏற்பாடு காலத்தில் உள்ள சூழ்நிலை வேறு, புதிய ஏற்பாடு காலத்தில் உள்ள சூழ்நிலை வேறு. பழைய ஏற்பாடு காலத்திலே வாக்குத்தத்தங்கள் சொல்லப்பட்டன. ஆனா புதிய ஏற்பாடு காலத்தில் ஆண்டவருக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும், ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ வேண்டும், ஆண்டவர் வசனத்தை கை கொள்ள வேண்டும். நாம் இயேசுவை போல இயேசுவை பின்பற்றுகிறவர்கள், இயேசுவின் சீஷர்கள், நாம் வசனத்தை சரியாக கை கொண்டோமானால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பது உறுதி. அல்லேலூயா. ஆனா ஒரு வாக்குத்தத்தத்தை எடுத்து ஒருவேளை சூழ்நிலைகள் வித்தியாசமாய் இருக்கும், நம்முடைய ஜீவிய போராட்டம் வித்தியாசமாய் இருக்கும், நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியம் ஆண்டவருக்கு உகந்த வழியிலே சென்று கொண்டிருக்கலாம், ஆண்டவர் அதற்கேற்ற காரியங்களை செய்து கொண்டிருக்கலாம், அதற்கோட கிறிஸ்தவ போராட்டங்கள் இருக்கலாம், கிறிஸ்துவுக்குரிய பாடுகள் இருக்கலாம், உபத்திரம் இருக்கலாம். ஆனா அதன் மத்தியிலே நாம சில சூழ்நிலை கடந்து செல்லுகிற பொழுது கர்த்தருடைய வசனத்தை மாத்திரம் கற்று அதற்கு கீழ்ப்படிந்து கர்த்தருக்கு பிரியமாயிருந்து கர்த்தருக்கு அன்பாயிருந்து கர்த்தருடைய வசனத்தை கை கொள்ளுகிறதையே கர்த்தர் அதிகமாய் விரும்புகிறார். அல்லேலூயா. நாம் ஒரு நல்ல கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்ந்தால் கர்த்தர் அந்த வாழ்க்கை பார்த்து நம்பி நம்மை இயற்கையாகவே ஆசீர்வதிக்க வல்லவராய் இருக்கிறார்.
Hallelujah.
அல்லேலூயா.
Hallelujah.
ஆனா வாக்குத்தத்தம் மாத்திரம் பிடித்துக் கொண்டு ஜீவியத்துல ஒரு சுத்தம் இல்ல, ஜீவியத்துல ஒரு உயர்வு இல்ல, ஜீவியத்துல ஒரு மேன்மை இல்ல, ஜீவியத்துல ஒரு பரிசுத்தம் இல்ல, ஜீவியத்துல ஒரு பரிசுத்தாய் ஊற்றப்படல, ஒரு ஜெப ஜீவியம் இல்ல, ஒரு வேதவசன ஞானம் இல்ல, ஒரு ஆராதனை ஒழுங்கு இல்ல, எல்லாவற்றிலும் கோணலா இருந்து கொண்டு வாக்கு தத்தத்தை மாத்திரம் பார்த்தால் ஒன்றும் கிடைக்காது. அல்லேலூயா.
Hallelujah.
வாக்கு தத்தத்தை மாத்திரம் பார்த்து நம்முடைய ஜீவியத்துக்கு சம்பந்தம் இல்லாவிட்டால் நமக்கு ஒன்றும் கிடைப்பதில்லை. ஆகவே கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கிற பொழுது கர்த்தர் எல்லாவற்றையும் நமக்கு தருகிறார். அல்லேலூயா.
Hallelujah.
இப்பொழுது கூட நாம இந்த நாள்ல கர்த்தர் கொடுக்கிற ஆலோசனையாக நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி நீதிமொழிகள் 9:10. ஏன்னா கர்த்தருடைய வார்த்தை இந்த நாளுக்கும் வருகிற ஆண்டு முழுவதுக்கும் நமக்கு பிரயோஜனமாய் இருக்க வேண்டும். வாக்குத்தத்தத்தை வாங்கி அந்த நாளில் மாத்திரம் வாசித்து விட்டு பிறகு அந்த வாக்குத்தத்தம் எங்க இருக்குன்னே தெரியாது. அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
Hallelujah.
அப்ப இன்று கர்த்தர் நமக்கு கொடுக்கிற ஒரு ஆலோசனை 9:10 நீதிமொழிகள், கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம், பரிசுத்தரின் அறிவே அறிவு. என்னாலே உன் நாட்கள் பெருகும், உன் ஆயுசின் வருஷங்கள் விருத்தியாகும். நீ ஞானியானால் உனக்கென்று ஞானியாவாய், நீ பரியாசக்காரனானால் நீயே அதன் பலனை அனுபவிப்பாய் என்று சொல்லுகிறது. அல்லேலூயா.
Hallelujah.
Praise the Lord.
Praise.
கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தருக்கு பயப்படுகிற ஆண்டு என்று சொல்லலாம். அல்லேலூயா. கர்த்தருக்கு நாம பயப்பட வேண்டும்.
Hallelujah.
கர்த்தருடைய என் வசனத்துக்கு நடுங்குகிறவனே நான் நோக்கி பார்ப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ வசனத்துக்கு நடுங்கிறவராய் நாம் காணப்படுவது அவசியமாய் இருக்கிறது. கர்த்தர் நமக்கு கிருபை செய்ய வேண்டும். நாமும் எப்பொழுதும் ஆண்டவர் வார்த்தைக்கேற்ப நம்மளை மாற்றிக்கொள்ள வேண்டும். மனம் திரும்புவதற்கு ஏற்ற இருதயம் நமக்கு இருக்க வேண்டும். ஆண்டவர் என்ன வார்த்தை சொல்கிறாரோ அதுக்கு நமக்கு ஒத்து வருகிறதா, அதன்படி செய்கிறோமா, அதுக்கு பிரியமாய் நடக்கிறோமா என்று சொல்லி பார்க்க வேண்டும். அல்லேலூயா. அப்ப எப்படிப்பட்ட வார்த்தையா இருந்தாலும் ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு ஆலோசனையாய் வருகிற பொழுது அதுக்கு நாம் கீழ்ப்படிந்திருக்கிறோமா, இல்ல கீழ்ப்படியத்தக்கதாக நம்ம சூழ்நிலையை மாற்றி இருக்கிறோமா என்று சொல்லி பார்க்க வேண்டும். அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
Alleluia.
கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். பரிசுத்தரின் அறிவே அறிவு. அல்லேலூயா.
Alleluia.
ஏசாயா தீர்க்க தரிசனத்தின் 11ஆம் அதிகாரத்திலே பார்க்கிற பொழுது பரிசுத்த ஆவியானுடைய கிரியைகள் ஞானத்தையும் உணர்வையும் கொடுக்கக்கூடியவர், ஆலோசனையும் பலனையும் கொடுக்கக்கூடியவர். அல்லேலூயா.
Alleluia.
அறிவும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் கொடுக்கிற பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துக்குள்ளே இருந்து கிரியை செய்தார் என்று சொல்லி அந்த வசனம் அப்படி தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறது. அல்லேலூயா. இப்ப இயேசு கிறிஸ்துவுக்கு எந்தெந்த வசனங்கள் அவர் எப்படி பரிசுத்தால் நிரப்பப்பட்டாரோ அதுபோல நாமும் பரிசுத்தாவிலே நிரப்பப்பட்டு ஞானத்தையும் உணர்வையும் ஆலோசனையும் பலனையும் அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தருக்கு பயப்பட வேண்டும். அல்லேலூயா.
Alleluia.
அப்போ கர்த்தருடைய வசனம் நம்மளை சீர்படுத்துகிறதாக, நம்மளை செம்மைப்படுத்துகிறதா இருக்க வேண்டும். அது அநேகர் விரும்புகிறார்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய வசனம் நமக்குள் கடந்து வந்து நம்மளை சீர்படுத்தி செம்மைப்படுத்தி கர்த்தருக்குள்ளே இணைக்கிற ஒரு வசனமாக இருக்க வேண்டும்.
Alleluia.
அது பரிசுத்தவான்களுக்கு, நீதிமான்களுக்கு, உத்தமர்களுக்கு ஒரு விருப்பமான, ஒரு சந்தோஷமான, ஒரு மகிழ்ச்சியான ஒரு காரியமாய் இருக்கிறது. அல்லேலூயா. அப்போ மனம் திரும்பிக் கொண்டே இருக்க வேண்டும் கர்த்தருடைய பிள்ளைகள்.
Alleluia.
அப்போ நீ ஞானியானால் உனக்கென்று ஞானியாவாய், நீ பரியாசக்காரனானால். அப்போ ஞானத்துக்கு எதிரான ஒரு காரியம் பரியாசம் பண்ணுவது, பரியாசத்தோடு காணப்படுவது, ஒரு பொறுப்பற்ற தன்மை, ஒரு உதாசீனமான ஒரு காரியம், ஒரு ஏனோ தானோ என்று ஒரு காரியம், ஒரு காரியத்தை குறித்து மற்றவர்களை பரியாசம் பண்ணுகிறது, பரியாசம் பண்ணி சிரிப்பது, இப்படிப்பட்டதான காரியம் ஞானத்துக்கு விரோதமாய் இருக்கிறது. இப்ப ஞானம் உள்ளவர்கள் அமைதியாக இருந்து காரியம் எப்படி நடக்கிறது என்று சொல்லி அதை பொறுப்பாக இருந்து கவனிப்பார்கள். அப்படி கவனிப்பதுதான் ஞானம் என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அல்லேலூயா. அப்ப பரிசுத்தரின் அறிவே அறிவு. பரிசுத்தர் கொடுக்கிற அறிவு தான் அறிவு. பவுல் அப்போஸ்தலனை குறித்து பார்க்கிற பொழுது, நான் ஊழியத்தை குறித்து மாத்திரம் கவனமாய் இருக்கிறேன், மற்ற காரியத்தை குறித்து நான் அறியாதவனாய் இருக்கிறேன். எவ்வளவு காரியம் இருக்கு.
ஏகப்பட்ட நிகழ்வுகள் தேசத்துல நடக்கு, அரசியல் நிகழ்வுகள், சினிமாக்கள், இன்னும் ஏகப்பட்ட சமுதாய பிரச்சனைகள், இவையெல்லாம் மேன்மைப்படுத்துவதற்கல்ல. ஒருவேளை ஜெபிப்பதற்கான ஒரு சூழ்நிலை காணப்படலாம். ஆனா நான் கர்த்தரை குறித்தே மேன்மை பாராட்டுகிறேன், கர்த்தருடைய பணியை குறித்தே கவனமாய் இருக்கிறேன். மற்ற எதை குறித்தும் நான் அது அதிகமாய் பிரயாசப்படல, மற்ற உலக காரியத்தில் நான் இன்வால்மெண்ட் பண்ணல, எனக்கு அடுத்த விஷயங்கள் தேவையில்லாத விஷயத்தில் நான் தலையிடல என்று சொல்லுகிறதான ஒரு வார்த்தை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப பரிசுத்தரின் அறிவே அறிவு. இப்ப இந்த வசனத்துக்கு ஆதாரமாக அப்போஸ்தலர் 16ஆம் அதிகாரத்தில் 7, 8, 9 வசனங்கள் எடுத்துக்கொள்வோம். மீசியா தேசம் மட்டும் வந்து பித்தினியா நாட்டுக்கு போக பிரயத்தனம் பண்ணினார்கள். ஆவியானவரோ அவர்களை போக ஒட்டாதிருந்தார். அல்லேலூயா. அவர்கள் பிரிக்கியா கலாத்தியா நாடுகளை கடந்த போது ஆசியாவிலே வசனத்தை சொல்லாதபடிக்கு பரிசுத்த ஆவியினாலே தடை பண்ணப்பட்டு. அப்ப ஆசியா தேசத்துக்குள்ள அவர்கள் கடந்து வருகிற பொழுது ஒருவேளை அவங்க ஊழிய பாதை யூதேயா, எருசலேம், சமாரியா, அடுத்தது பக்கத்து நாடு சீரியா, சீரியாவுக்கு அடுத்து லீபனோன், லீபனோன் சீப்புரு தீவு, சீப்புருத்திலிருந்து துருக்கி, துருக்கி தல்மாத்தியா, கலாத்தியா, அப்படி இத்தாலியா நாட்டு வரைக்கும் ஐரோப்பாவுக்கு போகிறது. அப்ப அவர்கள் ஆசிய கண்டத்துக்குள்ள, ஆசியா பகுதிக்குள்ள கடந்து வரும்படி, அங்கே ஊழியம் செய்யும்படி, அங்கெல்லாம் ஊழியம் செய்தாகிவிட்டது. இந்த இடத்துல கொஞ்சம் விதை விதைத்தால், சுவிசேஷம் அறிவித்தால் நன்றாயிருக்கும் சொல்லி அவர்கள் ஆசியாவுக்குள்ள கடந்து வருகிற பொழுது பரிசுத்த ஆவியானவர் தடை பண்ணினார். அல்லேலூயா. இங்க வேதம் திட்டம் தெளிவாய் சொல்லுகிறது. ஆசியாவில வசனத்தை சொல்லாதபடிக்கு பரிசுத்த ஆவியானவர் தடை பண்ணப்பட்டு மீசியா தேசம் மட்டும் வந்து பித்தினியா நாட்டுக்கு போக பிரயத்தனம் பண்ணினார்கள். ஆவியானவரோ அவர்களை போக ஒட்டாதிருந்தார். அல்லேலூயா. பக்கத்துல வந்தாச்சு, ஆசியாவுக்குள்ள நுழைய வேண்டும். ஆனால் பரிசுத்த ஆவியார் தடை செய்தார், அவர்களை போக ஒட்டாதிருந்தார். அல்லேலூயா. தடை பண்ணி தடை பண்ணிட்டாரு. மறுபடியும் மறுபடியும் தடை வருகிறத பார்த்த உடனே அவங்களுக்குள்ள ஒரு கலக்கம் வந்து விட்டது. அல்லேலூயா. அந்த நாட்களை பார்க்கிறோம். முதலாம் நூற்றாண்டிலே ஆசியா கண்டத்துல கிழக்கத்திய பகுதியில கிட்டத்தட்ட கசகஸ்தான்ல இருந்து இந்தியா இலங்கை வரைக்கும் இங்கே அங்க உள்ள காரியம் இல்லை, இங்க உள்ள ரிலீஜியன்ஸ், இங்க பலவிதமான மதங்கள் ஆசிய கண்டத்தில் இருந்திருக்கிறது. ஹிந்து என்றும் புத்திஸ்ட் என்றும் சீக்கிய என்றும் இப்படி மதங்களை, புத்த மதத்தை அசோகர் வந்து பல தேசங்கள் பரப்பினார் என்று சொல்லி பார்க்கிறோம். இந்தியாவில் புத்த மதம் ஸ்தாபிக்கப்பட்டது, அடுத்து சமண மதம் ஸ்தாபிக்கப்பட்டது. இப்படிப்பட்ட சூழ்நிலை இங்க மதங்களுக்குள்ள ஒரு சண்டைகள் நடந்து கொண்டிருக்கிற ஒரு வேளை, ஒருவரை ஒருவர் கொலை செய்கிறதான அளவுக்கு வஞ்சகம் சூது நிறைந்த ஒரு பகுதியாக முதலாம் நூற்றாண்டிலே காணப்பட்டது. அல்லேலூயா. அதுக்கு முந்தைய நூற்றாண்டுகளில் அது தொடர்ச்சியாக இருந்து இங்க ஏற்கனவே ஒரு சண்டை சச்சரவான ஒரு பகுதி. இந்த இடத்துல சுவிசேஷம் போட்டா முளைக்காது. அல்லேலூயா. பிரச்சனை உள்ள ஏரியால போய் நாம போய் இயேசுவை பத்தி சொன்னா அவங்க பிரச்சனை தான் பெருசா சொல்லுவாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. ஆகவே இப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த பேக்ரவுண்ட் இருக்கு. நம்ம சரித்திரத்தை படிக்கிறதுனால தெரிகிறது. அல்லேலூயா. அப்போ ஒரு காரணத்துக்காக கர்த்தர் அந்த இடத்துல தடை பண்ணப்பட்ட பொழுது, தடை செய்த பொழுது அதற்குரிய சூழ்நிலைகள் இந்திய சூழ்நிலையிலே நாம் இந்தியாவில் இருக்கிறபடினாலே அந்த வரலாற்றை படிக்கிறபடினாலே நாம் கண்டுகொள்ள முடியும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர்கள் அப்படியே போய் இருக்கிற பொழுது அங்கே ராத்திரியிலே பவுலுக்கு ஒரு தரிசனம் உண்டாயிற்று. அது என்னவென்றால், மக்கெதோனியா தேசத்தான் ஒருவன் வந்து நீர் மக்கெதோனியாவுக்கு வந்து எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று தன்னை வேண்டிக் கொண்டதாக இருந்தது. அல்லேலூயா. மக்கெதோனியா தேசத்துல ஒரு மனிதன் வந்து, மக்கெதோனியா அவன் வந்து சொப்பனத்துல நீர் எங்களுக்கு வந்து உதவி செய்ய வேண்டும், எங்கள் மத்தியிலே வந்து ஊழியம் செய்ய வேண்டும் என்று சொல்லி ஒரு சொப்பனத்தை பவுல் அப்போஸ்தலன் காண்கிறார். ஆகிய அவர்கள் குரூப்பாக மக்கெதோனியா தேசத்துக்கு போகிறார்கள். அல்லேலூயா. மக்கெதோனியா தேசத்துல தெசலோனிக்கே இருக்கிறது, பிலிப்பு இருக்கிறது. பிலிப்பு பட்டணம் ரோமர்கள் அதிகமாய் குடியேறின ஒரு பட்டணம் பிலிப்பு பட்டணம். அடுத்தது தெசலோனிக்க பட்டணம் போன்ற முக்கியமான பட்டணங்கள் இருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இங்க பிலிப்பு பட்டணத்துக்கு வரும்பொழுது ஒரு திறந்த வாசலை பார்க்கிறோம். அங்கே தேத்திரா ஊராளும் இரத்தாம்பரம் விற்கிறவளும் தேவனை வணங்குறவளுமாகிய லீதியாள் என்னும் பேர் ஒரு ஸ்திரீ கேட்டுக்கொண்டால் பவுல் சொல்லியவைகளை கவனிக்கும்படி கர்த்தர் அவள் இருதயத்தை திறந்தருளினார்.
அப்ப லீதியான ஒரு சகோதரி, ஒரு ஸ்திரியானவள், அது ரத்தாம்பரம் விற்கிறவா, தியத்தீரா பகுதியில் இருக்கிறா. அவள் பவுல் அவருடைய குழு பேசிக்கொள்கிற இயேசுவை குறித்ததான காரியத்துல அவள் கவனமாய் கேட்டு மனம் திரும்பினாள். அல்லேலூயா. அவரும் அவர் கணவரும் மனம் திரும்பினார்கள்.
அல்லேலூயா.
அது குறி சொல்கிற ஒரு பெண் மனம் திரும்பினாள். அடுத்தது சிறைச்சாலை வைத்து அவளை பவுலும் சீலாவை பிடித்து சிறைச்சாலை வைத்த பொழுது, அடித்த பொழுது, அவர்கள் பாடி செபித்த பொழுது அங்கே சிறைச்சாலை கதவு திறந்து அங்கே எல்லாரும் ஓடிவிட்டதாக காணப்படுகிற ஒரு சூழ்நிலையில அங்கே சிறை அதிகாரி அங்கே பார்த்து அவர்களாம் ஓடிவிட்டார் என்று அறிந்து அவர் தெரியாம கத்தி எடுத்து தற்கொலை செய்ய பார்த்தான். அப்போ பவுல் சொன்னார், நான் இங்கதான் இருக்கோம், எங்கேயும் போகிறேன், நீ தற்கொலை செய்யாதேன்னு சொன்னார். அப்ப அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு அவர்களை பிடித்தார். அல்லேலூயா. அவருடைய கைதிகள் தான், ஆனா அவங்க நல்லவங்களா இருக்கிற என்று கண்டு அவர் காயத்துக்கு கட்டுப்பட்டு அவர்களால் சொல்லப்படுகிற காரியத்தை உற்று கேட்டார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. இங்க முக்கியமான ஒரு வேதவசனம் சொல்லப்படுகிறது. அவர்களை வெளியே அழைத்து வந்து ஆண்டோன்மாரை ரட்சிக்கப்படுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்றான். அதற்கு அவர்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசி, அப்பொழுது நீ உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். அப்ப சிறை காவல் அதிகாரி ஆண்டோன்மாரை நான் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்யணும் என்று கேட்கிறான். அல்லேலூயா. ஏன்னா இவங்க பவுல் சீலா பாடி ஆண்டவர் துதிச்ச உடனே இவங்க கடவுள் பக்தி உள்ளவர்கள் என்பதை கண்டு கொண்டான். அல்லேலூயா. அடுத்தது நடந்த அற்புதத்தில இவர்கள் எங்கேயும் ஓடல என்று சொல்லி அவர்களை குறித்த ஒரு மேன்மையான காரியம் அவனுக்கு வெளிப்பட்டபடினாலே இவர்கள் சாதாரணமான ஆட்கள் அல்ல, இவர் தேவனுடைய உண்மையான ஊழியக்காரர் என்பதை அறிந்து, ஆண்டவரே நான் ரட்சிக்கப்படுவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்ட பொழுது பவுல் சொல்லுகிறாரு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து விசுவாசி, அப்படி நீ உன் வீட்டாரும் ரட்சிக்கப்படுவீர்கள். அல்லேலூயா. அப்ப கர்த்தருடைய வசனத்துக்கு, கர்த்தருடைய வார்த்தைக்கு அங்கே பரிசுத்த ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் மக்கெதோனியாவுக்கு போகிற பொழுது ஒரு திறந்த வாசலை அங்கே காண்கிறோம். அது கீழ்ப்படிதனாலே உண்டாகிறது. அல்லேலூயா. ஸ்தோத்திரம். Praise the Lord. அதுபோல ஆதியாகமம் 39:9 பார்க்கிற பொழுது அங்கே சம்பவம் சொல்லப்பட்டிருக்கு. வழக்கமான ஒரு சம்பவம் தான், நான் படித்தறிந்த ஒரு சம்பவம் தான். யோசேப்பு அங்கே சகோதரர் விற்கப்பட்டு அங்கே போத்திபார் அடிமையா வாங்கப்பட்டு தன் வீட்டிலே அவனை வேலைக்காக வைத்தான். அவன் செய்த வேலையினாலே கர்த்தர் அவனோடு இருந்தபடியினாலே யோசேப்பு அந்த வீட்டிலே செய்த எல்லா காரியங்களும், நிர்வாக காரியங்கள், வளர்ச்சியான காரியங்கள் எல்லாமே நன்றாக இருந்தது. அதை பார்த்து அவன் தன் வீட்டில் உள்ள எல்லா பொறுப்பையும் அவன்கிட்ட கொடுத்துட்டு தன்னுடைய ராஜாவுக்கு அடுத்த காரியத்தை பார்ப்பதற்காக கடந்து சென்றார்.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில போத்திபாரின் மனைவி இந்த யோசேப்பின் மேல் கண் வைத்து எப்படியாவது இவனோடு சம்பந்தம் பட்டு விட வேண்டும், இவனோடு சரசம் பண்ணிவிட வேண்டும் என்று சொல்லி துணிந்து அவள் அடிக்கடி வந்து பேசி டிஸ்டர்ப் பண்ணினார். அல்லேலூயா. ஆனா தெளிவாக யோசேப்பு சொன்னா, இந்த வீட்டில் எல்லா பொறுப்பையும் என் எஜமான் கொடுத்திருக்கிறார், நீர் அவர் மனைவியாக இருக்கிறபடினால உம்மை தவிர எல்லா பொறுப்பை கொடுத்திருக்கிறார். ஆகவே நான் இப்படிப்பட்ட பெரிய துரோகத்தை செய்ய முடியாது. ஆண்டவர் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார், தேவன் என்னை பார்த்து கொண்டிருக்கிறார் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. ஆகவே ஒரு சூழ்நிலை, ஒரு வாலிபமான ஒரு சூழ்நிலையிலே யோசேப்பு இப்படிப்பட்ட சோதனை வந்த பொழுது அவன் ஆண்டவருக்கு பயந்து அவளை விட்டு ஓடி போனான் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. அப்ப பாவத்தை கண்டு ஓடி போனான், கர்த்தருக்கு பயந்தான், கர்த்தருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்தான். பிந்திய பாகத்துல எபிரேயர் நிருபத்துல பார்க்கிற பொழுது கர்த்தருடைய வசனம் அவனை புடமிட்டது. அல்லேலூயா. கர்த்தருடைய வசனம் புடமிட்டு அவனை பொன்னாக மாற்றி இருந்தது. கர்த்தருடைய வார்த்தை அவனுக்குள் இருந்தது, கர்த்தருடைய கிரியை இருந்தது, கர்த்தருடைய தரிசனம் இருந்தது, கர்த்தருடைய ஃபியூச்சரான வாழ்க்கை அவனுக்கு இருந்தது. கர்த்தர் அவனை நேரான வழி நடத்தினார். அவன் தேவனுக்கு பயந்து பொல்லாப்பை விட்டு விலகினான் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. ஸ்தோத்திரம். Praise the Lord. அடுத்ததாக சபை சரித்திரத்தில் பவுல் அப்போஸ்தலன் செய்த ஊழியத்தின் பலனாக அநேகர் ரட்சிக்கப்படுகிற ஒரு காலகட்டத்தில் எருசலேமிலிருந்து வந்த ஒரு விதம் யூத கிறிஸ்தவர்கள் அவர் ஒரு வித்தியாசமான போதனை வைத்தார்கள். நாம மோசேயின் முறையின்படியாக எல்லாரும் ரட்சிக்கப்பட்ட இயேசுவை ஏற்றுக்கொள்கிற விசுவாசிகள்லாம் விருத்த சேதனம் பண்ணாதான் ரட்சிப்படைய முடியும், அப்போதான் அவங்க பரலோக ராஜ்யத்துக்கு போவார்கள் என்று சொல்லி தைரியமாய் பேசினார்கள். அது பவுலும் சீலாவும் பர்னபாவும் எல்லாம் எதிர்த்தார்கள். அப்படி அல்ல, நாம சுமக்கக்கூடாத ஒரு சுமைய புறஜாதிகள் மேல் வைத்து அவர்களுக்கு நாம் தீங்கிழைப்பானேன், அவர்கள் சோர்ந்து போகாதபடிக்கு இந்த காரியத்தை குறித்து விசாரிப்பதற்காக அங்கே எருசலேமுக்கு கடந்து போய் அங்கே யாக்கோபு அங்கே தலைமை போதகராக இருக்கிறார். அல்லேலூயா. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சகோதரராகிய யாக்கோபு, ஜேம்ஸ் என்று அழைக்கப்படுகிற யாக்கோபு அங்கே தலைமை போதகராக எருசலேம் சபையிலே தலைவராக இருக்கிறார். அதற்கு கீழே பேதுருலாம் இருக்காங்க. இந்த காரியத்தை குறித்து பேசுகிற பொழுது அவர்கள் பிரஜாதி மத்தியிலே கர்த்தர் அநேக விசுவாசிகளை ரட்சிப்புக்குள் வழிநடத்துகிற மனதார கண்டு பேதுருவும் கொர்நேலியு வீட்டில் நடந்த காரியத்தை ஷேர் பண்ணி இப்படி எல்லாம் ஷேர் பண்ணும் பொழுது அப்போ பிரஜாதிகளுக்கும் பரிசுத்தா இறங்குகிறார். ஆகவே இவன் ஞானஸ்நானம் பெறவோ பரிசுத்தாய் பெறவோ பரிசுத்த வரம் பெறவோ விருத்தசனம் பெற வேண்டிய அவசியம் இல்லை என்று ஒரு தீர்மானம் எடுக்கிறார்கள். அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ அந்த யாக்கோபு முதற்கொண்டு பெரிய பரிசுத்தவான்களாம் சேர்ந்து அப்போஸ்தலர்லாம் சேர்ந்து ஒரு 4 விதமான காரியத்தை செய்கிறார்கள். அல்லேலூயா. விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டவர்களுக்கு விலகி இருக்க வேண்டும்.
அடுத்த நெருக்குண்டு செத்ததுக்கு விலகி இருக்க வேண்டும். ரத்தத்தோடு புசிக்க கூடாது. மாம்சத்தை ரத்தத்துக்கு விலகி இருக்கணும், ரத்தத்துக்கு விலகி இருக்கணும். வேசித்தனத்துக்கு விலகி இருக்க வேண்டும். அல்லேலூயா. வேசித்தனத்துக்கு விலகி இருக்க வேண்டும். அப்போ சிலவங்க, சில பரிசுத்தவான்கள் விக்கிரமானது ஒன்றுமில்லை என்று சொல்லி பவுல் சொல்லிவிட்டார்னு சொல்லி விக்கிரத்துக்குள்ளதான் புசிக்கிறாங்க. சில ஆட்களை பார்த்திருக்க, தைரியமா புசிக்கிறாங்க. ஆனா வேதத்தில் அதை புசிக்க கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கு. நெருக்குண்டு செத்தது, அதாவது ஏதாவது ஒரு பிராணி, ஒரு ஆடோ மாடோ ஒரு ஆக்சிடென்ட்ல அடிபட்டு செத்துட்டுனா அதை புசிக்க கூடாது. மாம்சத்தை இல்ல ரத்தத்தை தனியா பொரியல் வாங்கி சாப்பிட, அப்படிப்பட்டதான ரத்தத்துக்கு விலகி இருக்க வேண்டும். இந்த மூன்று காரியங்கள் நாம் கை கொள்ளலாம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆனா வேசித்தனத்துக்கு விலகி இருக்க வேண்டும். அல்லேலூயா. பிறருடைய எந்த பொருளையும் இச்சிக்க கூடாது. வேசித்தனம் வராதபடிக்கு தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். திருமண உறவு அமைத்து அவர்கள் வேசித்தனத்தில் விலகி பரிசுத்தமாய் குடும்ப வாழ்க்கை நடத்தலாம். ஆனா அப்படி திருப்தி அடையாதபடிக்கு மற்றவர் மேல் இச்சை கொண்டு அப்படி வேசித்தனத்துக்கு இடம் கொடுத்தால் அவர்கள் தங்கள் சரீரத்துக்கு விரோதமாய் பாவம் செய்வதாக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்ப இந்த நாளில் நாம் தியானித்த வசனங்களை பார்க்கிற பொழுது கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். அல்லேலூயா. பரிசுத்தரின் அறிவே அறிவு. தீமை விட்டு விலகுவதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். Praise the Lord. இந்த புதிய ஆண்டுல கர்த்தருக்கு பயப்படுவோம், கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். இந்த ஆண்டு முழுவதும் கர்த்தருக்கு பயத்தில் நாம் வாழ்கிற பொழுது கர்த்தர் நம்மை வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாம் இந்த வார்த்தையை பலன் தருவாராக. ஆமென், ஆமென், ஆமென்.